இங்கே இந்த அப்பாவும் அம்மாவும் அவங்க மகனோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ மகனோட வீட்டை பார்த்த அம்மாவும் அப்பாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு என்னோட மகன் நல்லா வசதியா இருக்கான், நம்ம ரெண்டு பேரையும் நல்லா கவனிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு உள்ள போகும்போது அங்க நின்ற செக்யூரிட்டி ஓடி வந்து நீங்க யார், எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் கேக்குறாரு. அப்ப இந்த அப்பாவும் அந்த செக்யூரிட்டி கிட்ட சொல்றாரு, இது என்னோட மகனோட வீடு, நாங்க ரெண்டு பேரும் அவனோட அப்பா அம்மா, அது மட்டும் இல்ல என்னோட மகனுக்கு பிடிச்ச காய்கறியும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அந்த அப்பா அந்த செக்யூரிட்டி கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட அந்த செக்யூரிட்டியும் என்ன பார்த்தா உனக்கு பைத்தியம் மாதிரி இருக்கா, நீங்க ரெண்டு பேரும் அவரோட அப்பா அம்மாவை உங்களை பார்த்தா பிச்சைக்காரவங்க மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையுமே அந்த செக்யூரிட்டி திட்டுறான். இதை கேட்ட இந்த அப்பாவும் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, இது என்னோட மகன் வீடு தான், நாங்க ரெண்டு பேரும் அவனோட அப்பா அம்மா தான், ஒரு வாட்டி உள்ள விடுங்க அப்படின்னு சொல்லி இந்த அப்பாவும் அந்த செக்யூரிட்டியை பார்த்து கெஞ்சிறாரு. இந்த செக்யூரிட்டியும் பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் இருங்க, நான் உள்ள மேடம் இருக்காங்க, கால் பண்ணி வெளியே கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி அந்த பொண்ணை கூப்பிடுறாரு. வெளியே வந்த மருமகனும் இவங்களை பார்த்ததும் நீ யாரு, எதுக்கு இங்க வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறா. அப்ப இந்த அம்மாவும் அந்த பொண்ணை பார்த்து சொல்றாங்க, நாங்க ரெண்டு பேரும் உன்னோட மாமியாரும் மாமனாரும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அந்த பொண்ணு நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது, இங்க இருந்து மரியாதையா வெளியே போங்க அப்படின்னு சொல்றா. அப்ப அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த அப்பாவோட மகனும் வராரு. வந்த அவரும் என்ன இங்க நடக்குது அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப அந்த செக்யூரிட்டி அந்த பையன் கிட்ட இது உங்களோட அப்பா அம்மா உங்களை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த பையனும் இவங்க என்னோட அப்பா அம்மாவை, இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த செக்யூரிட்டி கிட்ட அந்த பையன் சொல்றான். இதை கேட்ட அந்த அப்பாவும் நாங்க உன்னோட அப்பா அம்மா இல்லையா, என்ன பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அந்த பையனும் நீங்க என்னோட அப்பா அம்மா இல்ல அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த அப்பாவும் பாத்தீங்கன்னா நீ வந்து வசதியா இருக்க, நல்லா சம்பாதிக்கல, அதனால பெத்தவங்கள உன்னோட கண்ணுக்கு தெரியறாங்கல்ல அப்படின்னு சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டு சொல்றாரு. இதை கேட்ட அந்த பையனும் அவங்க அப்பாவை பார்த்து சொல்றான், எனக்கு நீ அப்பா அம்மா கிடையாது, வாயை முடிக்கிட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை பார்த்து சொல்றான். அந்த அப்பாவும் பாத்தீங்கன்னா அந்த பையனை பார்த்து சொல்றாரு, இப்ப நான் சொல்றேன், நீ எனக்கு மகனே கிடையாது, நான் இறந்து போனாலும் என்னோட இறப்புக்கு நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அப்படி போன அந்த அப்பாவும் பாத்தீங்கன்னா பையனோட வார்த்தைகளை தாங்க முடியாம இந்த அப்பா வந்து இறந்து போயிடுறாரு. அப்பா இறந்து போனதை கேள்விப்பட்ட மகனும் மருமகனும் அப்பாவை பாக்குறதுக்காக வராங்க. இதை பார்த்து அந்த அம்மாவும் பாத்தீங்கன்னா பையனை பார்த்து எதுக்குடா இங்க வந்த, திட்டக்கூடாத வார்த்தையில எல்லாம் திட்டி என்னோட கணவரை சாவடிச்சிட்டல்ல அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அந்த பையனும் பாத்தீங்கன்னா அம்மா என்ன மன்னிச்சுக்கங்க, அப்பாவை ஒரு வாட்டி முகத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேக்குறான். இந்த அம்மாவும் பாத்தீங்கன்னா கடைசி வரைக்குமே அவங்க கணவரோட முகத்தை பையனுக்கு காட்டாமையே அங்க இருந்து துரத்தி விட்டுறாங்க. இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.